பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஜக்ஜீவன் ராம் நகர், அதில் ஒரு ஓம் சக்தி தேவி டெம்பிள் ஒரு ஆலயம் ஒன்று இருக்கிறது. அந்த ஆலயத்துல வந்து அவர்கள் வந்து வருட வருடம் ஒரு ஊர்வலம் நடத்தி செல்வார்கள். அந்த ஊர்வலத்துல நேத்திக்கு வந்து கல்லெறி தாக்குதல் நடந்திருக்கிறது. அந்த கல்லெறி தாக்குதல்ல வந்து பெண்கள் காயமடைந்திருக்கிறார்கள். ஒரு சிறுமி வந்து மிகுந்த காயமடைந்து ஹெட் இன்ஜுரி ஆகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பெண்கள்லாம் எங்க மேல சரமாரியாக கல் வந்து விழுந்தது அப்படின்னு சொல்றாங்க. இந்த சம்பவத்துல வந்து ஒரு 5 இளைஞர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய அமைச்சர் சொல்றார். ஆனா இது வந்து ஒரே ஒரு அந்த அந்த கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பேப்பர்ல மட்டும் வந்து முஸ்லீம் இளைஞர்கள் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. மற்ற பேப்பர்ல எல்லாம் எப்படி போட்டிருக்காங்கன்னா, அவர்கள் வந்து ஒரு வேற்று மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம் என்று குற்றம் சாட்டப்படுகிறது, இன்னும் தெரியவில்லை அப்படின்றாங்க. அதே காவல்துறை தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்படி ஒரு குற்றம் இருக்கிறது, ஆனா இன்னும் அது வந்து நிரூபிக்கப்படவில்லை, அதை நாங்க விசாரித்துக் கொண்டிருக்கிறோம்ன்றாங்க. ஆனா அமைச்சர் என்ன சொல்றாரு, கைது செய்து விட்டோம், அவர்கள் எல்லாம் சிறுவர்கள், ஜுவனைல் ஆக்டின் கீழே அவர்கள் வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப கைது செய்யப்பட்டிருக்கும் பொழுது அவர்கள் அடையாளம் தெரியாதவர்களாக எப்படி இருப்பார்கள் அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுகிறது.
அதான் நீங்க முன்னாடியே சொல்லிப்புட்டீங்க, நான் சொல்ல வேண்டிய சிந்தனையும் சேர்த்தே நீங்க சொல்லிப்புட்டீங்க. இது எதை கவனிக்கணும் அப்படின்னா, கைது செய்யப்பட்டவர்களுக்குள்ள லிஸ்ட் கொடுக்கப்படுகிறது. அப்ப நீங்க இவர் வந்து ஜுவனைல் ஆக்டுக்கு கீழே அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள் அப்படின்னா பேரு தெரியாம எப்படி கைது செய்யப்படுவார்கள்னு நீங்க ஒரு கேள்வியை முன்வைக்கிறீங்க.
ஆமா,
நான் இதுல எதை கவனிக்கிறேன் அப்படின்னா, ஜுவனைல் ஆக்ட், ஜுவனைல் ஆக்டில் வந்து நீங்க கைது செய்யப்படுகிறார்னா 18 வயசுக்கு கீழே. அப்ப 18 வயசு ஆகாத ஒரு பையனுக்கு இன்னொரு மதத்தின் ஊர்வலத்தை பார்த்தவுடன் கல்லெறிய வேண்டும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்துவது எது? முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, சரசர சரசரன்னு பல இடங்கள்ல இருந்து கல் வந்து விழுகிறது சொல்றாங்க. அப்ப இதுக்கு முன்னாடியே இதெல்லாம் செட்டப் செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த ஊர்ல இருக்கிற வேற யாருக்கே இவனுங்க வந்து செட்டப் பண்ணது தெரியாமையா இருந்திருக்கும்.
நிச்சயமாக.
இப்போ இதுதான் ஒரு நியூ ஃபேஷன். என்ன அப்படின்னு சொன்னா, ஏதாவது இந்த மாதிரி கேஸ் வந்தாச்சுன்னா ஏதாவது ஒரு ஜுவனையில வந்து அதுல வந்து குற்றவாளியாகுது. ஒண்ணு, ஜுவனையில வச்சு நீ இந்த போய் வெட்டுறா, நீ கல்லேறா, நீ கலவரம் பண்றா, என்ன ஆனாலும் 2 வருஷத்துல நீ திருப்பி வந்துடலாம். ஏன்னா you are juvenile. பெரிய ஆள்னு வந்தா தானே நீ வந்து கிரிமினல் கோர்ட்ல போய் நீ கேஸ் நடத்தி அவனுக்கு இந்த தண்டனையா அந்த தண்டனையா நீ கொடுக்கணும். அதுக்கப்புறம் நீ பெரிய ஆளானதுக்கப்புறம் நீ என்ன பண்ணு, நீ இதே மாதிரி ஆளை தலைவர் பண்ணி நீ கலவரம் பண்ணு, நான் உனக்கு ஐடியா கொடுக்குறேன். அப்போ வாழையடி வாழையாகன்னு நம்ம ஊர்ல சொல்லுவோம். இங்க என்னடான்னா வாழையடி வாழையாக ஜிகாதிகள் உருவாக்கப்படுகிறார்கள்.
முதல்ல என்ன சொன்னானுவ, ஹிந்து அமைப்புகள் பிள்ளையார் கொண்டு போனா தான் எங்க அல்லாவுக்கு பிடிக்க மாட்டேங்கிறதுன்னா. அதுக்கப்புறம் பூரி ரத யாத்திரை வந்தா அடிக்கிறேன், ஏன்டா உனக்கு அது கிருஷ்ணன் தானேன்னு. எனக்கு கிருஷ்ணரையும் பிடிக்காது. ராமர் எதுக்கு ஏன்டா அடிக்கிற? ராமர் அங்க கோயிலை கட்டிட்டு அயோத்தியாவில் இருக்கார், அதனால எனக்கு அவரையும் பிடிக்காது. சரி, இதெல்லாம் போட்டு ஓகவா வைஷ்ணவத்துக்கு இவங்களுக்கு தான் பிரச்சனை அப்படின்னு போயாச்சுன்னா, அங்க நூலை வந்து சிவனுக்குள்ள யாத்திரை போகுது, அதுலயும் அடிக்கிறான். இப்ப என்னடா இதை அடிக்கிற, இது சிவன் தானடா, இவருக்கும் உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு பார்த்தா இப்ப அம்பாள் யாத்திரையிலையும் அடிக்கிறான். அப்ப நீ அடிக்காதது எது? இந்த கேள்வி கேட்கணும் இல்ல?
நிச்சயமாக.
அப்போ ஹிந்துக்களுக்கு எதிராக கலவரம் செய்வதற்கு ஹிந்து அயோத்தியா ஒரு காரணம்னு சொன்னது பொய். அதாவது அந்த கும்முட்டத்தை இடிச்சதுனாலதான் நாங்கள் கலவரம் படுறோம், பொய். அப்படி கும்முட்டத்தை இடிச்சதுனாலதான் நீ கலவரம். 1947 எதுக்குடா மதத்தின் அடிப்படையில் அந்த நாட்டை பிரிச்சுட்டு போனேன்? இந்த கேள்வியை ஒரு பயிலும் கேட்க மாட்டான். இதுல ஒண்ணு நம்ம எதை புரிஞ்சுக்கணும்னா, ஹிந்துக்கள் எந்த ஒரு மதச்சடங்கையும் கொண்டாடி விடக்கூடாது. ஹிந்துக்களுக்குள்ள உரிமை என்பது எந்த இடத்திலையும் நிலைநாட்டப்பட்டு விட்டுறக்கூடாது. அவன் ஹிந்துங்க கூடியவன் என் கண்ணிலேயே தென்பற்றப்படாது. இதுதான் மனப்பான்மை. இந்த மனப்பான்மைக்கு அடிப்படை காரணமே என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மத அடிப்படைவாத சித்தாந்தங்கள் தான். அதனால இந்த 6 ஜுவனைல் நீங்க அரெஸ்ட் பண்ணீங்க, ரைட்டு. இவன் படிச்ச மதரசா வாத்தியான முதல்ல அரெஸ்ட் பண்ணுங்க. சின்ன பையன் படிட்டா பாஸ்டல் ஸ்கூல்ல போட்டுவிட்டிய இல்லையா, சீர்திருத்த பள்ளியில.
ஆமா, சீர்திருத்த பள்ளி.
அப்ப இவன் மனசுல இதை விதைத்த மதரசாக்கு மேல என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? இல்லை இவனுங்களுக்கு இதை தூண்டிய அமைப்பை சேர்ந்து எத்தனை பேர் நீங்க அரெஸ்ட் பண்ணீங்க? அப்ப ஜுவினைல் லா எங்கக்கூடியதை பயன்படுத்தி கலவரக்காரர்களை தப்ப வைக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி, இதைத்தான் இப்ப நாடு முழுக்க இப்ப துலுக்கம் பயன்படுத்திக்கிட்டு வர்றாங்க. இந்த கேஸ் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி பல கேஸ்ல நம்ம இதை பத்தி பார்த்துருக்கோம். அதனால நான் இதை வந்து ஒரு அம்பாளுக்குள்ள ஒரு யாத்திரையில் நடந்த தாக்குதல் என்று நான் பார்க்கவில்லை. நான் இதை எதை பார்க்கிறேன் அப்படின்னா, இந்த ட்ரெண்டுங்கக்கூடியது பல இடத்துல நம்ம பார்த்தாச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல அரசாங்கம் ஜுவனைல் ஆக்டில் சில மாடிஃபிகேஷன்ஸை கொண்டு வரணும். மதக்கலவரத்தில் ஈடுபட்ட மாதிரியான ஜுவனைல் வந்தாச்சுன்னா they should not be treated as juveniles.
ஏன்னா நீங்க இவனை திரும்பி விட்டாச்சுன்னா he is going to be more dangerous. So மத கலவரம்னு வந்தாச்சுன்னா ஜுவனைல் ஆக்ட் அப்ளிகபிள் ஆகாது. இந்த மாற்றத்தை சட்ட ரீதியாக கொண்டு வர வேண்டும். ஏன்னா இப்போ வந்து கற்பழிச்சாச்சுன்னா அந்த 18ல இருந்து 16 வயசுக்கு குறைக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு மாற்றமெல்லாம் அந்த டெல்லியில நடந்த கற்பழிப்புக்கு அப்புறம் பலர் பேசினார்கள்.
ஆமா,
கற்பழிப்புக்கு எப்படி மாற்றம் வேணும்னு சொன்னால் அதே மாதிரி இதுக்கும் இந்த மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். இங்க 16 வயசுன்னு போடக்கூடாது. மத கலவரத்தில் ஈடுபட்ட எந்த மதத்துக்காரனா வேண்டி இருக்கலாம், அவன் ஜுவனைலாக இருந்தாலும் he should be tried under the other act. Juvenile ஆக்டுக்குள்ள அவர்களை கொண்டு வரக்கூடாது. இந்த சட்ட திருத்தம் வராமல் இருந்தால் ஜிகாதி நடவடிக்கைகளை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. ரெண்டாவது, அடுத்த பிராண்ட் ஆஃப் ஜிகாதிஸ் நீங்க உருவாக்கும் போது மத அடிப்படைவாதம் வளரத்தான் செய்யும். இவன் அவன் பையனை எப்படி வளர்ப்பான்?
ஆஹா, ஒரு அடிப்படைவாதியாக தான் வளர்க்கணும்.
இப்படித்தான் வளர்க்க போறேன். 2 வருஷம் உள்ள போயிட்டு வரப்போறேன், அவ்வளவுதானடா ஒரு கொலைக்கு. அதுக்கப்புறம் நாங்கள் ஜமாத்துல ஒன்றை பார்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் NIOSல எதுலையோ கூட ஒன்று வேணா நாங்கள் படிக்க வைக்கலாம் தேவைன்னா. இல்லைன்னா ஒன்று எங்கேயாவது ஒட்டகம் மேய்க்கிறதுக்கு ஏதாவது வெளிநாட்டுக்கு நாங்கள் வேலைக்கு அனுப்பிச்சி வைக்கலாம். இல்லைன்னா அந்த நாட்டிலேருந்து வர பணத்தை வச்சு உனக்கு இங்கே ஒரு கடகண்ணி வச்சு கொடுத்துடலாம். ஜூனியல் கேஸில் இவன் வெளியில் வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு போலீஸ் ஸ்டேஷன் ரெக்கார்டில் பெருசாக இவன் பேர் எங்கேயும் இருக்க போகிறது இல்லை. சரி, நீ எங்கே வேணாலும் போய் நீ என்ன வேணாலும் பண்ணலாம், you will be unnoticed also. So இந்த மாதிரியான ஒரு போக்கு கடைபிடிக்கப்பட போகிறது. இது எல்லா இடங்கள்லையும் நான் முன்னாடி ஏற்கனவே சொல்லியிருந்தேன். பட்டியலினத்தை பயன்படுத்தி கலவரம் எப்படி செய்வார்கள், ஜுவனைல்களை பயன்படுத்தி கலவரம் செய்வார்கள், இதெல்லாம் நான் முன்னாடி சொன்னதுதான். இவங்க என்னன்னா ஒவ்வொரு கலவரம் வரும்போது இன்னைக்கு நம்ம எதை சொன்னோமோ இன்னைக்கு மங்களூர்ல அது நடந்திருக்கு. இதுதான் இஸ்லாத்துக்குள்ள தொடர் ஸ்ட்ராட்டஜி. இன்னைக்கு துலுக்கன் உலகம் முழுக்க பண்ணக்கூடியது. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இந்த ISISல போட்ட சின்ன பையில ஒரு துப்பாக்கி வச்சுக்கிட்டு இருக்கான். அப்ப இவன் மூளைச்சலவை தானே செய்யப்பட்டிருக்கான். இவன் இதை புரிஞ்சு உணர்ந்து அவன் செய்யறான்.
அது.
அப்ப இந்த மெக்கானிசம், இப்ப நான் என்ன கேட்கிறேன், உங்க வீட்டு குழந்தைய நல்லபடியா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை இப்படி சீரழியணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி ஏதாவது 10 துலுக்கன்ட்ட கேளுங்க. இந்த துலுக்கனுக்குள்ள தலைவர்கள் இருக்கானுங்களே, அவன் வீட்டு பிள்ளை ஏதாவது இருக்கா? அப்படி ஒன்றும் இருக்காது. அப்பாய துலுக்கன் தான் 10 பேர் இப்படி வந்து மாட்டுவான். அதனால முதல்ல அந்த சமுதாயத்தில் உள்ளவங்க புரிஞ்சுக்குங்க. நீங்க உங்க வீட்டு பிள்ளைகளை வந்து ரவுடித்தனத்துக்காக வளர்க்கிறீர்களா, இல்லைன்னா உங்க குடும்பத்தை நல்லபடியா கொண்டு வரணும் என்பதற்காக வளர்த்துகிறீர்களா என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது ஒரு திட்டமிட்ட சதி. உலகம் முழுவதும் இதை அவர்கள் செய்து வருகிறார்கள். அதன் வெளிப்பாடு தான் இந்த சம்பவம்னு நான் நினைக்கிறேன்.